Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான சிம்பிளான ஒரு சைட் டிஷ் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை, இந்த வறுக்காததோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். வறுக்காத வேர்க்கடலைனா நல்லா மொறுமொறுன்னு வறுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நான் ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை எடுத்துருக்கேன். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துட்டோம்னா இன்னும் நல்லா முருகலாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா ஓரளவு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கலந்து விட்டு நல்லா அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வேர்க்கடலை இந்த மாதிரி வறுப்பட்டதும் இப்போ இதை எடுத்துகிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இதே பேன்லேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் கட் பண்ணி இல்லை துருவி எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. லேசாக தேங்காய் கலர் மாறி வர வரைக்கும் வறுத்துக்கலாம். லைட்டாக அந்த மாதிரி கலர் மாறி வந்ததும் இதை எடுத்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். இது ரெண்டுமே நல்லா ஆறினதும் ஃபஸ்ட்டு தேங்காவை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வறுத்த வேர்க்கடலையே தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையுமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ரொம்ப ஃபைன் பவுடராக அரைச்சிடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக இதே மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு மாங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மாங்காய் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி பல்ஸில் வச்சு ஒரு தடவை இல்லை 2 தடவை அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கும். மாங்காய் அங்கங்கே இருக்கிறது தெரியும். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை மிக்ஸோடு சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி அளவு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை கூடவே நம்ம எடுத்து வச்சுட்டு அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் மாங்காய் வந்து சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு நல்லா இதை கலந்துக்கோங்க. நல்லா ஸ்பூன் வச்சு மேஷ் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கை வச்சு கூட நல்லா பிசைஞ்சு கலந்துக்கலாம். எல்லாமே நல்லா ஒன்று போல் இந்த உப்பெல்லாம் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மாங்காய் அரைக்கும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூழ் மாதிரி அரைச்சிடாமல் பல்ஸ்லேயே 2-3 தடவை அரைச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு ஒரு வேளை மிக்சியில் அரைக்கிறது சரியாக வரலைன்னா நீங்கள் தாராளமாக உரலில் போட்டு கூட 1-2 இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மாங்காய் 1-2 அரைச்சாதான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஒரே அளவாக இருக்கிற மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சுட சுட சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் கொஞ்சமாக நெய் விட்டு இதை சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். வழக்கமாக குழம்பு அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கும் இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.